வணக்கம் சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள் இந்த காணொலியில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ராசியினருக்கு மாத பலங்கள் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம் தாய் வழியில் நல்ல அனுபவ அனுகூல உதவிகள் கிடைக்கக்கூடும் பண உதவி பொருளுதவி ஒத்தாசை போன்றவற்றை தாயிடமிருந்து தாய் வீட்டினரிடமிருந்து நல்கி நீங்கள் உங்கள் காரியங்களை முடித்துக்கொள்வீர்கள் அரசு அரசு சார்புடைய அரசியல் தொடர்புடையவர்கள் வழியில் உங்களுக்கு அரசு சார்ந்த வகையில் செய்ய வேண்டிய காரிய கடமைகளை சரிவர காய்களை நகர்த்தி நீங்கள் சுதாரிப்பாக வேலைகளை செய்து முடிப்பீர்கள் இதனால் காரியமேன்மையும் சமூகத்தில் நல்ல அந்தஸ்து கௌரவங்கள் கிட்டக்கூடும் உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனம் ஒற்றை தலைவலி வெயில் தாக்கம் உஷ்ண சம்பந்தமான நோய்கள் நோய் தொற்று இவற்றால் அவதியூறக்கூடும் அதனால் உடனடி மருத்துவ ஆலோசனை பெற்று மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது இப்பொழுது இருக்கும் கோடை காலத்தில் தாக்கத்தில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும் இளையவர் உடன்பிறப்புக்கள் அலுவல் சக பணியாளர்கள் செய்யும் குழப்பம் அரசியல் உள் அடிதடி வேலைகள் இவற்றால் இவற்றாலும் குதர்க்க பேச்சுக்கள் கோல் மூட்டுதல் போன்றவற்றால் சங்கடங்களும் பணியில் தொய்வும் அவமானங்களும் சிலர் சந்திக்கக்கூடும் வாகனம் வீடு தாயார் இவர்கள் சார்ந்த வகையில் நல்ல முன்னேற்றமும் ஒத்துழைப்பும் கிட்டுவதால் லாபங்கள் கூடும் உங்கள் பணி சிறக்க இது ஏதுவாக இருக்கும் சுகம் மேம்படும் வரும் நாட்களில் விருந்து கேளிக்கைகள் அதிக கலந்து கொண்டும் பிரயாணங்களில் ஈடுபட்டும் குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் கணவன் மனைவி குழந்தைகள் இவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு இடத்தில் இருப்பவர்கள் எல்லாம் ஒன்று கூடி மகிழ்ந்து சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டும் விருந்து கேளிக்கைகள் புதிய ஆடை ஆபரணங்கள் தங்க வைர நகைகள் எல்லாம் அணிந்து உங்களை நீங்களே அழகு வர கொண்டு வலம் வருவீர்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதால் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி பரஸ்பரம் வாழ்த்துக்களை தெரிவித்தும் மகிழ்ந்தும் கருத்து பரிமாற்றம் செய்தும் மகிழ்வீர்கள் அலுவல் பணியில் அல்லது சக ஊழியர்கள் அண்டை அயலார் உங்களிடம் கடன் கடன் பெறக்கூடும் கடன் லேவா தேவை செய்பவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கவும் பிறர் நம்ம தகுந்த வகையில் கடன்களை வசூல் செய்ய முடியும் என்ற நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் கடன் கொடுத்து உதவக்கூடும் மேலும் தங்க வைர நகைகள் பிரயாணத்தில் பொருட்கள் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் கையாள வேண்டிய ஒரு தருணமாக இருக்கக்கூடும் இல்லை என்றால் பணம் தங்கம் ஏதாவது களவு போவதால் சிரமங்கள் ஆளாக நேரிடலாம் தந்தை உடல் நலனில் நல்ல மருத்துவ ஆலோசனையும் அக்கறையும் தேவைப்படும் வெயில் தாக்கத்தால் மூச்சு விடுவதில் சிரமம் அலர்ச்சி ஒற்றை தலைவலி உடல் அசதி வாந்தி பேதி போன்றவற்றை போன்றவற்றால் மூத்தவர்கள் தந்தை ஊத்த வயது வயதுடையவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் சிரமத்திற்குள்ளாக நேரிடலாம் இதனால் நல்ல மருத்துவ ஆலோசனை ஓய்வு தகுந்த உணவு வெயில் காலத்திற்கேற்ற செரிமானம் ஆகக்கூடிய வகையில் உணவுகளை உட்கொண்டு நல்ல ஆசுவாசப்படுத்தி கொண்டு பணி தொடர எச்சரிக்கையுடன் பணியில் தொடர தொடர்ந்து இருக்க வேண்டும் அதிக அலைச்சல் அதிக வெயில் தாக்கம் இவற்றால் சிரமங்களுக்குள்ளாக நேரிடலாம் மேலும் கணவன் மனைவி நண்பர்கள் வியாபார கூட்டாளிகள் வியாபார ஒப்பந்தம் இவற்றில் காலதாமதம் உணரப்படும் பிரயாண அட்டவணையை மாற்றியமைப்பதால் சில சங்கடங்களும் பணப்புழக்கத்தில் கஷ்டநஷ்டங்களும் உண்டாகி தொய்வு ஏற்படும் தொழிற்சாலையில் உற்பத்தி பாதிக்கக்கூடும் இயந்திர வகை கோளாறுகளாலும் மின் சாதன இயந்திரங்கள் ரிப்பேர் போன்றவற்றாலும் பணியில் சில காலம் தொய்வு ஏற்பட்டு சரியாகக்கூடும் குடும்ப உறுப்பினர்கள் குழப்பம் கோல் மூட்டுதல் உறவினர்களுக்கிடையே விட்டு கொடுக்கும் தன்மையற்று பரஸ்பரம் கோபித்து கொள்ளுதல் அவர்களுடைய கருத்துக்களுக்கு செவி சாய்க்காமல் அவசர கதியில் பேசுவதாலும் உங்களுக்கு சில சங்கடங்களும் அவமானங்களும் திடீர் நஷ்டங்களும் உண்டாகி மறையும் நன்றி வணக்கம்